வணக்கம், இது உங்கள் BGM செய்திகள். ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் முதலாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் சீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி அறக்கட்டளையின் சார்பில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த காக்களூர் பூங்கா நகர் காந்திமேடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக முதலாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதலாவதாக கலச பூஜை, மூலமந்திர ஹோமம், உற்சவர் சிறப்பு திருமஞ்சனம் அலங்காரம், ஸ்ரீ தேவி பூதேவி சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபவம், பெருமாளுக்கு தட்டு வரிசை எடுத்து முறைப்படி மாலை மாற்றிக்கொண்டு ஆகம விதிப்படி தாம்பூலம் மாற்றப்பட்டு மாங்கல்யத்தை தொட்டு வணங்கி கோவிந்தா கோவிந்தா முழக்கத்துடன் திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியம், குடும்ப பிரச்சனைகள், வேலைவாய்ப்பு, வீடு வாங்குதல், வீடு கட்டுதல் இது போன்ற வேண்டுதல்களை வைத்து நிறைவேற்றியதாக கூறுகின்றனர். அனைவருக்கும் திருமண விருந்து வழங்கப்பட்டது. மாலை 7 மணி அளவில் பஜனை பந்தர் சேவை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி வேடம் அணிந்த திருக்கல்யாண நிகழ்ச்சி நடத்தி காட்டினர் மற்றும் மாணவிகள் பரதநாட்டியம் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர். இந்த நிகழ்ச்சியை அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் தொழிலதிபர் முனிநாதன், துணை செயலாளர் துரைராஜ், இளைஞரணி தலைவர் சந்துரு, துணை பொருளாளர் சிவகுமார், தலைவர் முனுசாமி, செயலாளர் துளசி, பொருளாளர் பாலசுப்ரமணி, துணைத் தலைவர் சக்திவேல், அன்பு, துணை பொருளாளர் ரவி, ரமேஷ், சேகர், செல்வம், குமார் ஆகியோர்களின் ஏற்பாட்டில் மகா கும்பாபிஷேக முதலாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் சீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கிராம மக்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.